என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி 24. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சஞ்சயின் முன் அமர்ந்திருக்கும் அந்த நடுத்தர வயது நபர் சஞ்சய் கூறும் எதையும் ஏற்க தயாராகாமல் அவனோடு வாதாடி கொண்டிருக்கிறார். அது எப்படி மிஸ்டர் சஞ்சய், எங்க விளம்பரங்கள் மக்கள் மனசுல ஒட்டுனாதான் எங்க ப்ராடக்ட் அவங்க மனசுல நிற்கும், அப்பதான் அவங்க அதை வாங்குவாங்க. ஒரு புது மாடல் உங்க கம்பெனிக்கு வந்திருக்காங்க, அவங்க நடிக்கிற விளம்பரங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெறுது, அதனாலதான் அந்த மாடலும் நீங்களும் சேர்ந்து எங்க விளம்பர படங்களை நடிச்சு கொடுத்து அதையும் ஹிட்டாக்க சொல்றேன். அது முடியாதுன்னு நீங்க சொன்னா எப்படி சார்? நான் முடியாதுன்னு சொல்லல, அந்த மாடல் ஜோடி போட்டு நடிக்க மாட்டேன்னு சொல்லி இருக்காங்க. அது என்ன நடிப்புன்னு வந்துட்டா அதுல நடிக்க மாட்டேன் இதுல நடிக்க மாட்டேன்னு சொல்றது? முத்தம் கொடுக்கற மாதிரி காட்சிகள் வருது, அதுக்காக முத்தம் கொடுக்கறீங்களா என்ன? தொட்டா கூட அதுல என்னதான் தப்பு இருக்கு? பஸ்ல டிராவல் பண்ணும்போது எத்தனையோ பேர் இடிச்சிட்டு உரசிட்டு தொட்டுட்டு போறாங்க, அது மாதிரி தானே நடிப்பும். அந்த பொண்ணு கிட்ட பேச உங்களுக்கு தயக்கமா இருந்தா அந்த பொண்ணை கூப்பிடுங்க, நான் பேசுறேன். அவங்க கேட்கிற சம்பளத்தை நான் அவங்களுக்கு கொடுக்கறேன், உங்களுக்கும் தான். அவர் பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்க சஞ்சயின் செல் ஒலித்தது. விழிகளை மட்டும் திருப்பி செல்லை பார்த்தான். நந்தனா அழைக்கிறாள். செல்லை கையில் எடுத்து அழைப்பை ஏற்றவன், சொல்லு நந்து என்றான். ஒரு குட் நியூஸ். என்ன? சஜன் கல்யாண ஏற்பாடுகளை பார்க்க சொல்லிட்டாரு. புரியல. பிருந்தா மனசு மாறிடுச்சுங்க, ரெண்டு பேரும் ஒன்னா கை கோர்த்துட்டு மாடி இறங்கி வந்தாங்க. அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் நந்து, அப்புறமா கால் பண்றேன். ஓகேங்க. அவன் அழைப்பை துண்டித்து விட்டு தன் முன் அமர்ந்திருக்கும் அந்த நபரை பார்த்தான். சார், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பதிலா நான் சொல்றேன் என்று கூறியவன் சஜனின் வரவுக்காக காத்திருந்தான். ஒரு 10 நிமிடம் கழித்து சஜன் உள்ளே நுழைந்தான். குட் மார்னிங்னா. Good morning. அந்த நடுத்தர வயது நபரை பார்த்து குட் மார்னிங் சார் என்றான். குட் மார்னிங், குட் மார்னிங் என்று அவரும் கூற, பிருந்தா வந்துட்டாளா? சஞ்சய் கேட்டான். ஆமண்ணா, என் கூட தான் வந்தா, அவளை கொஞ்சம் வர சொல்லு. செல்லை எடுத்து பிருந்தாவை அழைத்தான் சஜன். ஒரு சில நொடிகளில் அனுமதி பெற்று அவள் சஞ்சய் அறைக்குள் வர தலையை திருப்பி பார்த்த அந்த நடுத்தர வயது நபர், நான் இந்த மாடலை தான் எங்க விளம்பர படங்கள்ல நடிக்க சொன்னேன் என்று கூற புரியாமல் அவரை பார்த்தபடியே வந்த பிருந்தா, அத்தா இவர் என்ன சொல்றாரு என்று கேட்டாள். அத்தானா? அப்படின்னா வசதியா போச்சு, நீங்க சொன்னா கேட்காமலா இருப்பாங்க? சார் பிளீஸ், முதல்ல நான் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுறேன். பிருந்தா உட்காரு. அவள் அமர, பிருந்தா, இவருடைய விளம்பர படங்கள்ல நீ நடிக்கணும்னு இவர் ஆசைப்படுறாரு.
அதுவும் தனியா இல்ல, ஜோடி சேர்ந்து நடிக்கணும். நீ அதுக்கு தயாரா? அத்தான், அது முடியாதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல. ஏம்மா முடியாது? உனக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னு சொல்லு, அதை நான் குடுக்கறேன். அந்த நபர் கூற, சார் பிளீஸ், நான் தான் பேசிட்டு இருக்கேன்னு என்ன கொஞ்சம் பேச விடுங்க. அந்த நபர் அமைதியாக, பிருந்தா நீ சஜன் கூட நடிக்கிறியான்னு கேக்குறேன். சஜன் பிருந்தா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்க, சார் இந்த சஜன் யாரு? நான் உங்களை தானே இந்த மாடலோட சேர்ந்து நடிக்க சொன்னேன். சஜன் என்னுடைய தம்பி. ஓ, சஜன் சாரா? எஸ். ஓகே ஓகே, நீங்க நடிச்சா என்ன, உங்க தம்பி நடிச்சா என்ன, ரெண்டு பேரும் பார்க்க ஹீரோ மாதிரி தானே இருக்கீங்க. எனக்கு ஓகே தான். இல்ல தான், சஜன் கூடவே ஆனாலும் ஜோடியா? அவள் கூறி முடிக்கும் முன், அண்ணா பிருந்தாவுக்கு ஓகே தான். இல்ல சஜன், ஓகே தான் பிருந்தா. இந்த ஷூட்டிங்ல உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. ஆச்சரியமா? புரியாமல் அவள் கேட்க, எஸ். என்ன அது? நீ முதல்ல ஓகே சொல்லு. அவள் தயங்கி நிற்க, நீ ஓகே சொன்னா மட்டும்தான் அந்த ஆச்சரியத்தை உன்னால கண்ணால பார்க்க முடியும். தயங்கியபடியே ஓகே என்றாள். அண்ணா, இந்த விளம்பரத்தை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்றேன். பிருந்தா, நீ போய் மேக்கப் போட்டுட்டு ரெடியா நில்லு. என்ன மாதிரி காஸ்டியூம்? சாரி தான். ஓகே, நான் போய் ரெடி ஆயிடுறேன். அவள் வெளியே செல்ல சஞ்சயின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். கல்பனா தான் அழைக்கிறாள். அழைப்பை ஏற்றான். சொல்லு கல்பனா. சார், எனக்கு உடம்பு முடியல, எனக்கு ஒரு வாரம் லீவு வேணும். என்ன ஆச்சு? காய்ச்சல் சார், எந்திரிக்க கூட முடியல. அவள் குரல் தடுமாறுகிறது. ஓகே ஓகே, ஹாஸ்பிட்டல் போனியா? போனேன் சார். ஓகே, நீ ரெஸ்ட் எடு, நல்ல குணமாகிட்டு வந்தா போதும். சார், இன்னைக்கு ஒரு விளம்பர படத்துல நான் நடிக்கணுமே. பரவாயில்ல, அதை நான் வேற மாடலை வச்சு பாத்துக்கிறேன். நீ ரெஸ்ட் எடு. Okay, thank you sir. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. தன் முன் அமர்ந்திருக்கும் அந்த நடுத்தர வயது நபரை பார்த்தான் சஞ்சய். சார், நீங்க கிளம்புங்க, ஷூட்டிங் முடிஞ்சதும் எடிட் பண்ணிட்டு வீடியோவை உங்களுக்கு அனுப்புறேன். நீங்க ஓகே சொன்னா இல்ல ஏதாவது அதுல திருத்தல் வேணும்னா நீங்க சொல்லுங்க, அதையும் கரெக்ட் பண்ணிடலாம். நீங்க எடுக்கிற விளம்பர படத்துல நான் என்ன கரெக்ஷன் சொல்லிட போறேன், எல்லாம் பக்காவால இருக்கும், அப்படியே ஒரு சினிமா பாக்குற மாதிரி. அப்புறம் எதுக்கு சார் இந்த மாடல் தான் வேணும் அந்த மாடல் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறீங்க? எல்லா மாடலும் அழகா தான் இருக்காங்க, இந்த பொண்ணும் ரொம்ப அழகா இருக்காங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி தோணிச்சு, அதனாலதான்ப்பா சொன்னேன். ஓகே சார், நீங்க கிளம்புங்க. Okay, thank you. அவர் எழுந்து சென்றார். சஜனை ஆழமாக பார்த்த சஞ்சய், என்னடா நந்தனா கிட்ட கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொன்னியாமே? சிரித்தவன், பிருந்தா என்ன புரிஞ்சுக்கிட்டா, நானும் அவளை புரிஞ்சுக்கிட்டேன், கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டேன். சரி, அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாமா?
அண்ணா, முடிஞ்சா இந்த வாரமே வச்சுக்கலாம், ரொம்ப அவசரப்படாத, அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கலாம். சரி, இந்த விளம்பரத்தை எப்படி ஷூட் பண்ணணும்? சஞ்சயின் அருகில் வந்து அமர்ந்த சஜன் அந்த விளம்பர படத்தை எப்படி எடுப்பது என்று சஞ்சய்க்கு விரிவாக கூற, வாவ், இது ரொம்ப சூப்பரா இருக்கு, இந்த ஐடியா எங்க இருந்து? அண்ணா, இது உண்மையிலேயே என் வாழ்க்கையிலையும் பிருந்தா வாழ்க்கையிலையும் நடந்த சம்பவம். என்னடா சொல்ற? நடந்த அனைத்தையும் சஜன் கூற, ஓ, இப்படியெல்லாம் வேற நடந்திருக்கா? ஊட்டியில நான் பிருந்தாவை இப்படிதான் சந்திச்சேன். அது இது வரைக்கும் பிருந்தாவுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நடக்க போற ஷூட்டிங்ல அவ அதை புரிஞ்சுப்பா. ஓ, அவளுக்கு காத்திருக்கிற ஆச்சரியம் இதுதானோ? ஆமாண்ணா. பாத்துடா பத்திரம். ஏன்னா கோபத்துல அவ அடிச்சிட போறா. அடிப்பாளா? அப்புறம் நீ இத்தனை நாள் பிருந்தா கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைச்சிருக்க, நீ அவளைதான் ஃபர்ஸ்ட் டைம் காதலிச்சிருக்க, இது எதையுமே நீ அவகிட்ட சொல்லல. அது இப்ப அவளுக்கு தெரிய வரும்போது ஓங்கி உன் கன்னத்துல ஒரு அற விடாம இருந்தா சரி. அடிக்கிற கைதானே அணைக்கும். 4 பேர் முன்னாடி அடிச்சா அது அவமானம். ஓகே ஓகே, அதை நான் பாத்துக்கிறேன். சரி, நீ போய் ரெடி ஆயிட்டு வந்துடு, பிருந்தா இப்ப ரெடி ஆயிடுவா. ஓகேண்ணா. அவன் எழுந்து சென்றான். சஞ்சய் ஷூட்டிங்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்க பிருந்தா அங்கு வந்து சேர்ந்தாள். பேக்ரவுண்ட் ஒரு அழகான பூங்காவாக இருக்க, வாவ் சூப்பரா இருக்கு, ஊட்டி கார்டன் மாதிரி ஃபீல் ஆகுதாத்தான் என்றாள். எஸ், நம்ம பேக்ரவுண்ட் ஊட்டி கார்டன் தான் அவன் கூற, அப்படியா? ஆமா. சரி நீ நில்லு, ஒன்னு ரெண்டு ஸ்டில் எடுத்துக்கிறேன். அவள் நிற்க அவன் புகைப்படங்களை எடுத்தான். சிறிது நேரத்தில் வயதானவர் வேடம் அணிந்து சஜன் அங்கு வந்து சேர அவனை கண்டு வியந்த பிருந்தா, தாத்தா நீங்களா? நான் இங்க இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? எப்படி என்ன கண்டுபிடிச்சீங்க என்று வியப்போடும் உற்சாகத்தோடும் கேட்டபடி ஓடி வந்து சஜன் கையை பிடிக்க, சஜன் நீ ரெடியா என்று குறும்பாகவும் சத்தமாகவும் சஞ்சய் கேட்க அவன் கரத்தை பிடித்த பிருந்தா நெருப்பை தொட்டாற் போல் கையை இழுத்து கொண்டாள். அந்த நொடி அவளுக்கு அனைத்தும் புரிந்தது. அடுத்த நொடி அவள் முகம் கோபத்தில் சிவந்தது. குறும்பாக சிரித்த சஜன் I love you என்றான். ஐ ஹேட் you என்று கோபமாக கூறியவள் திரும்பி நடந்து வந்து சஞ்சயின் அருகில் நின்றாள். ஷூட்டிங் ஆரம்பமானது. சஜனை அவள் தொடும் காட்சிகளில் பட்டும் படாமலும் தொட்டவள் அவன் தன்னை தொடும்போது நடிப்பை மட்டும் காட்டுங்க, இல்லனா இந்த விளம்பரத்துல நடிக்கலன்னு சொல்லிடுவேன் அவனை எச்சரிப்பது போல் அவள் கூற அவளை சமாதானம் செய்ய முயன்று தோற்றான். ஷூட்டிங் முடிந்ததும், அத்தா நான் வீட்டுக்கு போறேன், நீங்க டிரைவர் அனுப்புறீங்களா என்று கேட்டாள். அருகில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்த சஜனை பார்த்த சஞ்சய், சஜன் நீ போய் பிருந்தாவை விட்டுட்டு வந்துடு என்றான். வேண்டாத்தான், முடிஞ்சா டிரைவர் அனுப்புங்க, இல்லையா நான் பஸ்ல இல்ல ஆட்டோல போயிடுவேன். என்ன ஆச்சு? எதுவும் ஆகலத்தான், நீங்க டிரைவர் அனுப்புங்க பிளீஸ்.
சரி, நான் டிரைவர் அனுப்புறேன். சஜனிடம் ஒரு வார்த்தை கூட கூறாமல் அவள் கிளம்பி விட்டாள். பிருந்தா வீடு வந்து சேரும் போது அம்மா என்று அலறிக்கொண்டு நந்தனா அம்மா அறைக்கு ஓடுகிறாள். அவளும் பதறி அடித்துக் கொண்டு அம்மா அறைக்கு ஓட அம்மா மூச்சை இழுத்து இழுத்து விடுகிறார். மருத்துவரை அழைத்த நந்தனா சஞ்சயையும் அழைத்து விஷயத்தை கூற சஜன் சஞ்சய் இருவரும் விரைந்து வந்து சேர்ந்தனர். பிருத்திவியும் வந்து சேர்ந்து விட்டான். அம்மாவை பரிசோதித்து முடித்த மருத்துவர், எதுவும் செய்யறதுக்கு இல்ல, இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே என்று கூறிவிட்டு செல்ல அம்மா மூச்சை இழுத்து விட்டபடியே பிருந்தாவை ஏக்கத்தோடு பார்த்தார். என்னம்மா, ஏன் அப்படி பாக்குறீங்க? பிருந்தா அழுதபடியே வேதனையோடு கேட்க, உன்னுடைய கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டேன். அம்மா கரத்தை பிடித்த நந்தனா, அம்மா சஜன் பிருந்தா கல்யாணத்தை அடுத்த வாரம் நடத்தலான்னு முடிவு செஞ்சிருக்கோம் நந்தனா கூற அம்மா விழிகளில் ஒரு ஒளி. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம். ஆனா எனக்காக இப்பவே அதை நடத்தக்கூடாதா? அம்மா கேட்க சஞ்சய் பிருத்திவியை பார்த்தான். பிருத்திவி, நீ சீக்கிரமா போய் தாலி வாங்கிட்டு வந்துடு. சரி என்றவன் விரைந்து சென்று தாலி வாங்கி வந்தான். அம்மா அப்போதும் மூச்சை இழுத்து கொண்டு பிருந்தா சஜன் இருவரையும் கண் நிறைய பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். வேதனையின் இடையிலும் அவர் முகத்தில் என்ன ஒரு ஆனந்தம். பிருத்திவி தாலியை சஞ்சயின் கையில் கொடுக்க அவன் அதை சஜன் கையில் கொடுக்க வேலையாட்கள் அனைவரும் கூடி நின்று பூத்தூவ நிறைந்த விழிகளோடு நிற்கும் பிருந்தா கழுத்தில் தாலி கட்டினான் சஜன். இருவரும் அம்மா காலை தொட்டு வணங்க மனமாற இருவரையும் வாழ்த்தியவர் இருவர் கரத்தையும் பிடித்தபடியே விழி மூடினார். அம்மா இறந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது. பிருந்தா, நந்தனா, பிருத்வி மூவரும் இப்போதும் சோகத்தில் இருந்து மீளவில்லை. ஹாலில் வைக்கப்பட்டிருக்கும் அம்மா புகைப்படத்தின் முன்னால் மூவரும் வீழ்ந்து கிடக்கிறார்கள். பிருந்தா வேலை பார்க்கும் அலுவலகத்திலிருந்து ஊழியர்கள் அனைவரும் வந்து அவர்களை பார்த்து செல்ல கல்பனாவும் வந்து பிருந்தா நந்தனா இருவரின் அருகிலும் அமர்ந்தாள். அவள் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் போதுதான் குமார் இடையிடையே அவளை பார்த்து விழிகளால் மிரட்டுவதையும் ஹாலில் வைக்கப்பட்டிருக்கும் கேமரா மீது அவன் விழிகள் அடிக்கடி சென்று திரும்புவதையும் மிகவும் தற்செயலாக பிருந்தா கண்டாள். சிறிது நேரத்தில் கல்பனா விடை பெற்றுக் கொள்ள அவள் பின்னாலேயே எழுந்து சென்றான் குமார். இன்று பிருத்திவிக்கு தேர்வு என்பதால் அவனை சமாதானம் செய்து உண்ண வைத்து சஜன் சஞ்சய் இருவரும் அவனை கல்லூரி அனுப்பி வைத்தனர். 2 நாட்களாக டீ மட்டுமே குடித்து அம்மா புகைப்படத்தின் முன்னால் வீழ்ந்து கிடக்கும் பிருந்தா நந்தனா சஜன் சஞ்சய் மனதை வதைக்க, சஜன் நீ பிருந்தாவை ரூமுக்கு கூட்டிட்டு போ, அவ சாப்பிட மாட்டாதான், ஆனாலும் எப்படியாவது கொஞ்சமாவது சாப்பிடவை, சாப்பிடாட்டி ஊட்டியாவது விடு, நான் நந்தனாவை பாத்துக்கிறேன். சரிண்ணா என்றவன் பிருந்தா அருகில் வந்து அவளை எழுப்ப அவள் அழுதபடியே படுத்து கிடக்கிறாள்.
பிருந்தா எழுந்திரு, இப்படியே எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? அவளை பிடித்து எழுப்பியவன் கை தாங்கலாக மாடிக்கு அழைத்து வந்து படுக்கையில் அமர்த்த வேலைக்கார அம்மா உணவை கொண்டு வந்து வைத்தார். அதை எடுத்து பிசைந்து அவளுக்கு ஊட்டினான். முதலில் மறுத்தவள் பிறகு வாங்கி உண்டாள். சோர்ந்து போய் படுக்கையில் சாய்ந்தவள் அப்படியே உறங்கி போனாள். சஞ்சயும் நந்தனாவை சமாதானம் செய்து அவளுக்கு உணவை ஊட்டிவிட்டு தயாராகி வந்துவிட்டான். சஞ்சய் சஜன் இருவரும் அலுவலகம் கிளம்பிவிட்டனர். இன்று குமார் விடுப்பு எடுத்திருந்தான். கல்பனாவை மிரட்டி அந்த வீட்டிற்கு அழைத்து வந்தவன், இன்னைக்கு எந்த மாதிரியான வீடியோ எடுக்க போறோம்னு தெரியுமா கல்பனா என்று கேட்டான். அழுதபடி நின்றவள் பதில் ஒன்றும் பேசவில்லை. எங்க பாரு, இப்படி அழுதுட்டு இருந்தா வேலைக்கெல்லாம் ஆகாது. உன்னுடைய காசை கரெக்டா குடுக்கறோம்ல, அப்புறம் என்ன? கண்ணத்தொட. அவள் அழுது கொண்டே இருக்க பலார் என்று அவள் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தவன், தொடடி கண்ண என்றான். அவள் விழிகளை துடைத்துக் கொண்டாள். இன்னைக்கு எடுக்க போற வீடியோ நீயா விரும்பி என் கூடையும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூடையும் உல்லாசமா இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோவை தான் எடுக்க போறோம். என்னை ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ற? டார்ச்சர் பண்றாங்களா? நீ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவனால ஒரே நேரத்துல உன் உடம்புல அத்தனை இடத்துலயும் முத்தம் கொடுக்க முடியுமா? ஆனா இன்னைக்கு எடுக்க போற வீடியோல அதுதான் நடக்க போகுது. உனக்கு சொர்க்கத்தையே காட்ட போறோம். அதை அனுபவிக்கிறத விட்டுட்டு இப்படி புலம்புறியே, என்னை விட்டுடுடா. விட்டுடுறதா? உன் வீடியோவை பார்த்துட்டு அவன் அவன் இன்னும் இன்னும் வேணும்னு கேக்குறான். உன்னுடைய ரியாக்ஷன் எல்லாம் சூப்பரா இருக்குன்னு அவன் அவன் போன் பண்ணி கமெண்ட் பண்றான். உன்னை எப்படி விடுறது? டேய், நான் இந்த மாதிரி வீடியோல எல்லாம் நடிக்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சா என் வீட்டுல இருக்கிறவங்க தூக்கு மாட்டி செத்துடுவாங்கடா. என்ன கல்பனா இது? உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது? நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் விவிஐபிங்கம்மா. காசு கொடுத்து வாங்குற வீடியோவை யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா நீ எங்க கூட ஒத்துழைக்காட்டி இந்த வீடியோவை நாங்க முதல்ல உங்க அப்பனுக்கு அனுப்புவோம். அதுக்கப்புறமா உன் வீட்டு பக்கத்துல இருக்கிற வாலிப பசங்களுக்கு எல்லாம் அனுப்புவோம். அவள் விழிகளில் பயம் படர, நீ எங்களை காட்டி கொடுத்தாலோ ஒத்துழைக்காமலோ இருந்தா மட்டும்தான். சரி சரி, நான் கேமராவை எடுத்து வைக்கிறேன், நீ ரெடியாயிரு. கேமராவை எடுத்து வந்து அவள் முன் வைத்தவன் அவள் ஆடைகளை களைந்துவிட்டு படுக்கையில் சாய்த்தான். அவனும் அவனது நண்பர்களும் ஒரே நேரம் அவள் உடல் முழுவதும் முத்தங்களை பொழிந்து அவளோடு உறவு வைத்துக் கொள்ள அனைத்தும் அந்த கேமராவில் பதிவானது. கல்பனாவை அவளது வீட்டிற்கு அழைத்து வரும் வழிதான் சஞ்சயிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றான். குமார், நீ லீவ்ல இருக்கேன்னு தெரியும், ஆனாலும் ரொம்ப அர்ஜென்ட். நானும் சஜனும் இப்போ ஆபீஸ்ல தான் இருக்கோம். ஒரு புது மாடல் வந்திருக்காங்க, அவங்களுக்கு மேக்கப் போடணும். நீ போட்டாதான் சரியா இருக்கும். ஓ, இவனுங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருக்கானுங்களா?
அப்போ நந்தனா பிருந்தா வீட்டுல தனியா தான் இருக்காங்களா? சரி, அங்க போய் தனியா இருக்கிற பிருந்தா நந்தனாவை பார்த்துட்டு வந்துடலாம் தனக்குள் கூறிக்கொண்டவன், சாரி சார், நான் சென்னையில இல்ல. ஓ அப்படியா, சரி சரி, நாங்க பாத்துக்கிறோம். அழைப்பை துண்டித்தான் சஞ்சய். இன்னைக்கு எனக்கு வேட்டதான் முணுமுணுத்தவன் கல்பனாவை அவளது வீட்டில் விட்டுவிட்டு நேராக சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். வீடு முழுவதும் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை துக்கம் விசாரிக்க வரும்போதே பழுதடைய செய்திருந்தான். அந்த தைரியத்தில் சுவரேறி குதித்து உள்ளே வந்தவன் பின்பக்கம் வைத்திருந்த ஏணியின் உதவியோடு மாடிக்கும் வந்துவிட்டான். நேராக நந்தனாவின் அறைக்கு தான் வந்தான். ஆனால் அது உள்ளிருந்து பூட்டப்பட்டிருக்கிறது. ச்ச என்றவன் பிருந்தா அறைக்கு வந்தான். அறை வெறுமனேதான் சாத்தப்பட்டிருக்கிறது. சத்தம் இல்லாமல் பிருந்தா அறைக்குள் வந்தவன் ஆழ்ந்து உறங்கும் பிருந்தாவின் அருகில் வர சட்டென்று பிருந்தா விழிகளை திறக்கவும், பரவாயில்லையே, வச்ச பொறியில கரெக்டா வந்து மாட்டிக்கிட்ட. பின்னாலிருந்து சஜனின் குரல் கேட்டது. அதிர்ந்து திரும்பி பார்த்தான் குமார். சஜன் சஞ்சய் இருவரும் அறைக்குள் நிற்கிறார்கள். இப்படி வந்து மாட்டிக்கிட்டே குமாரு என்ற பிருந்தா படுக்கையில் எழுந்து அமர்ந்தாள். தான் சிக்கிக் கொண்டோம் என்பது குமாருக்கு புரிந்தது. அவன் சுதாரித்துக் கொள்வதற்குள் பாய்ந்து வந்த சஞ்சய் முஷ்டி சுருட்டி அவன் மூக்கில் குத்தினான். அவன் விழிகளில் இருள் சூழ்ந்தது. குமார் கண் விழிக்கும் போது அவனது ரகசிய வீட்டில் ஒரு இருக்கையில் கை கால் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறான். அவனது இரு நண்பர்களும் இரு இருக்கையில் கட்டி போடப்பட்டு அவன் முன் அமர்த்தப்பட்டிருந்தனர். விழிகளை அவன் ஓடவிடும் போதுதான் இதுவரை அவர்களுக்கு இரையான சஜன் சஞ்சயின் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பெண் ஊழியர்கள் அனைவரும் கோபமாக அவர்கள் முன் நிற்பதை கண்டான். கல்பனாவும் நிற்கிறாள். பயந்து நடுங்கியபடி சஜன் சஞ்சய் இருவரையும் குமாரும் நண்பர்களும் பார்க்க, சார் பிளீஸ் சார், எங்களை எதுவும் பண்ணிட வேண்டாம், எங்களை விட்டுடுங்க, நாங்க திருந்தி வாழுறோம் குமார் கெஞ்ச, என்ன உங்களை விட்டுடுறதா? அது எப்படிடா உங்களை சும்மா விட முடியும்? உங்களால எத்தனை பொண்ணுங்களுடைய வாழ்க்கை நாசமா போயிருக்கு, எத்தனை பொண்ணுங்க வாழ பிடிக்காம தற்கொலை செஞ்சு செத்து போயிட்டாங்க, அதெல்லாம் இனிமே நடக்கவே கூடாது என்ற சஜன் பெண் ஊழியர்களை பார்த்தான். இவனுங்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்க விரும்புறீங்களோ அதை தாராளமா கொடுக்கலாம். போலீஸு கேஸு அது இதுன்னு எது வந்தாலும் உங்க பேரு அடிபடாம நாங்க பாத்துக்கிறோம் அவன் கூற, சார் எங்க பேரு அடிபட்டா கூட பரவாயில்ல சார், இவனுங்களை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனா எங்களுக்கு சந்தோஷம்தான் கல்பனா கூற, அவ்வளவுதான். பெண்கள் தங்களது சாரி பின் ஹேர் பின் என்று எதை எதையோ கையில் எடுத்துக்கொண்டு அந்த மூவரையும் குத்தி கிழித்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்தனர். சஜன் சஞ்சய் இருவரும் வெளியே வந்துவிட, சஜன் உனக்கு இவன் மேல எப்படி சந்தேகம் வந்தது என்று கேட்டான் சஞ்சய். அண்ணா, இவனுக்கு அண்ணி மேலையும் பிருந்தா மேலையும் ஒரு கண் இருந்திருக்கு. அதனாலேயே உன் செக்ரட்டரி கிட்ட நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உன் கல்யாணத்து அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள புகுந்திருக்கான்.
ஆனா அதுக்குள்ள நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன், தப்பிச்சு போயிட்டான். நானும் ஏதோ நிழலாட்டோன்னு நினைச்சிட்டேன். அப்புறமா பிருந்தாவுக்கு இவன் மேக்கப் போடும்போதுதான் இவன் மேல எனக்கு சந்தேகம் வந்தது. இவனை நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். இவன்கிட்ட நிறைய தப்பு இருந்தது. ஒரு தடவை இவன் பிருந்தா ரூமுக்குள்ளேயே புகுந்துட்டான். அதை பிருந்தா பார்த்துட்டா, தப்பிச்சு போயிட்டான். அதுக்கப்புறமா தான் நம்ம சிசிடிவி கேமராவை எல்லாம் வீடு ஃபுல்லா வச்சோம். ஆனா பிருந்தா அம்மா இறந்ததும் துக்கம் விசாரிக்க வர்ற மாதிரி வந்தவன் அந்த எல்லா கேமராவையும் ரிப்பேர் பண்ணிட்டான். ஒரே நேரத்துல எல்லா கேமராவும் ரிப்பேர் ஆனதும் எனக்கு இவன் மேலதான் சந்தேகம் வந்தது. நம்ம கார் டிரைவர் கிட்ட இவனை க்ளோஸா வாட்ச் பண்ண சொன்னேன். அவரும் இவனை வாட்ச் பண்ணும் போதுதான் கல்பனாவும் இவனும் ஒன்னா ஒரு வீட்டுக்குள்ள போறதா எனக்கு போன் பண்ணி சொன்னாரு. சரி, அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னேன். அவர் பார்த்து சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். அப்புறமா தான் இவனை பத்தி நான் உன்கிட்ட சொல்லி இவனை லாக் பண்ண உன் கூட சேர்ந்து ஒரு திட்டத்தை போட்டேன். இவன் கல்பனாவை வீட்டுல கொண்டு போய் விட்டதும் டிரைவர் மூலமா அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா கல்பனாவுக்கு போன் பண்ணி விஷயத்தை கேட்கும் போது அவ அழுதுகிட்டே எல்லாத்தையும் சொன்னான். ரிப்பேர் ஆன கேமராவை எல்லாம் நாம சரி பண்ணி வைக்கிறதுக்குள்ள அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவன் வீட்டுக்குள்ள புகுந்துட திட்டம் போட்டிருக்கான்னு எனக்கு புரிஞ்சது. அந்த வாய்ப்பை நாமளே இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம். வந்து சிக்கிட்டான், அவ்வளவுதான். சஜன் தோளை தட்டி சபாஷ்டா என்றான் சஞ்சய். சிறிது நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியே வந்த கல்பனா, சார் 3 பேரையும் கொன்னுட்டோம் என்றாள். ஓகே, நீங்க இந்த விஷயத்தை வெளியில யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நீங்க வீட்டுக்கு போங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். சஞ்சய் கூற கல்பனா அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள். அவர்கள் சென்ற பிறகு மின் கசிவு மூலம் நெருப்பு பரவி வீடு தீக்கிரையாவது போல் ஒரு ஏற்பாடை செய்துவிட்டு சஜன் சஞ்சய் இருவரும் அங்கிருந்து வந்துவிட்டனர். இருவரும் வீடு வந்து சேரும் போது 9 மணி. சஜன் அறைக்கு வரும்போது பிருந்தா அறையில் இல்லை. குளியல் அறையில் சத்தம் கேட்கிறது. பொறுமையாக காத்திருந்தான். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு இரவு உடை அணிந்து வெளிப்பட்டவள் சஜனை கண்டதும் முகம் மலர்ந்தாலும் அடுத்த நொடி முகத்தில் கோபத்தை ஒட்ட வைத்துக் கொண்டு வந்து படுக்கையில் சாய்ந்தாள். அவளை வாரி எடுத்து கட்டி அணைத்தவன், என்னுடைய அன்பு மனைவிக்கு இன்னும் கோபம் போகலையோ என்று கேட்டான். இல்லை என்று அவள் தலையசைக்க அவள் இதழ்களை நெருங்கியவனுக்கு தடை போட்டாள். ஏன், நான் உனக்கு முத்தம் கூட கொடுக்க கூடாதா? கொடுக்க கூடாது என்றவள் அவன் கைகளை தட்டிவிட்டு விலகி அமர்ந்தாள். அம்மாவுக்கு என் மேல ஏன் இவ்வளவு கோபம் என்று கேட்டான். அவள் பதில் கூறவில்லை. உன்கிட்ட தான் கேக்குறேன், என் மேல என்ன கோபம்? நீங்க உண்மையிலேயே யார காதலிச்சீங்க? என்னையா ஹீராவையா? சிரித்தவன், நான் உன்னை மட்டும்தான் காதலிச்சேன். அப்ப ஹீரா?
அவளை நான் காதலிக்கவே இல்லை. நீ சபாபதிக்கு சொந்தம்னு என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம். ஆனாலும் மனம் உன்னையே நாடிட்டு இருந்தது. அதனாலதான் ஹீரா மேல சாயிர மாதிரி ஊங்கிட்டு நடிச்சேன். அவன் பேச பேச அவள் மனதில் அப்படி ஒரு ஆனந்தம். கோபம் போயிடுச்சா என்று கேட்டான். இன்னும் இல்ல. இனி என்ன கோபம்? முன்னாடியே இதையே என்கிட்ட சொல்லல. இப்ப கூட நான் சொல்லாம சொன்னதால தானே உண்மை உனக்கு தெரிஞ்சது. நீங்க என்ன சொன்னாலும் உங்களை மன்னிக்க நான் தயாரா இல்ல. உன்னை எப்படி மன்னிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். குறும்பாக அவன் கூற, பார்க்கலாம் என்றவள் போர்வையை எடுத்து தலைவழியாக மூடிக்கொண்டு படுத்துக் கொண்டாள். போர்வையை இழுத்து உருவி தூக்கி வீசிவிட்டு அவளை வாரி அணைத்து அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். அவனது முத்தத்தில்தான் என்ன ஒரு போதை. அவனோடு ஐக்கியமாகிவிட அவளுக்கும் விருப்பம்தான். ஆனாலும் அவ்வளவு எளிதில் அவனிடம் அடங்கி போக அவளுக்கு விருப்பம் இல்லை. அவள் உடலை மெல்ல வருடியபடியே அவள் உடைகளை களைய அவன் தயாராக அவன் கரத்தை தடுத்தவள், என் விருப்பம் இல்லாம என்ன நீங்க தொடக்கூடாது, தொடவும் முடியாது என்று கூறிவிட்டு அவனிடமிருந்து விலக முயன்றாள். ஆனால் அவன் விடுவானா? உன் விருப்பத்தோட உன் சம்மதத்தோட தான் உன்னை நான் தொடுறேன் என்று கூறி அவளை இழுத்து அணைக்க அவனை தள்ளி விட்டு விட்டு அவள் மீண்டும் விலக முயல, என்கிட்ட ஜெயிக்க முடியாது பிருந்தா, தேவையில்லாம போட்டி போடாத. எட்டி அவளை பிடித்து இழுத்து தன் மார்பில் போட்டு தடுக்கும் அவள் கரத்தில் அழுத்தி முத்தங்களை பொழிந்தான். கையில் தான் அவன் முத்தமிடுகிறான். அந்த முத்தம் கூட அவள் போதையை ஏற்றியது. அடுத்த தடையை அவள் போடுவதற்குள் அவள் உடல் முழுவதும் இதழ்களை அழுத்தி பதித்து அவள் போதையை இன்னும் ஏற்றினான். சில நொடிகளில் அடங்கி போனவள் அவன் முத்தங்களையும் தீண்டல்களையும் ரசிக்க அது அவனை ஆவேசம் கொள்ள வைத்தது. ஆசையின் உச்சத்தில் இருந்தவன் அவளை புரட்டி எடுத்து விட்டான். பறந்து விரிந்த அவன் மார்பில் விழி மூடி கிடக்கும் போது என்ன ஒரு ஆனந்தம். அவன் மார்பில் முகம் புதைத்து அவள் விழி மூடி கிடந்தாலும் அவள் இதழ்கள் அடிக்கடி அவன் மார்பை முத்தமிடுகிறது. அது மீண்டும் அவன் ஆவேசத்தை தூண்ட அவள் மேனியை ஆசையாய் வருடி மீண்டும் தன் இளமை பசிக்கு அவளை விருந்தாக்க தயாரானான். மறுநாள் குமாரும் நண்பர்களும் இறந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. நாட்கள் வேகமாக உருண்டோட பிருந்தா அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். குழந்தையோடு வீடு வந்து சேர்ந்ததும் முதல் வேலையாக சஜன் பிருந்தா இருவரும் குழந்தையை சஞ்சய் நந்தனா கரத்தில் கொடுத்து, இந்த குழந்தை இனிமே உங்களுக்கு சொந்தம், இது உங்க குழந்தையாதான் வளரணும் என்று கூற குழந்தையை கையில் வாங்கிய இருவரின் விழிகளும் நிறைந்து வழிந்தது. குழந்தையை கொஞ்சியபடியே அவர்கள் அந்த அறையிலிருந்து வெளியே செல்ல பிருந்தாவை கட்டி அணைத்தவன், சீக்கிரமா எனக்கு ஒரு குழந்தையை பெத்துக் கொடு என்று கூறி அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டான். உடனே எல்லாம் குழந்தை பெத்துக்க முடியாது சார், அவள் குறும்பாக கூற, அது எங்களுக்கும் தெரியும், அடுத்த குழந்தையை பெத்துக்க உன் உடம்பு தயாராகிற வரைக்கும் நான் காத்திருக்கேன் என்று கூறியவன் அவளை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டான்.
பகைவனே நான் உன் காதலி நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.